முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது உன் துணையை பிரிந்து கொண்டு இருக்கின்றாய். பிரிந்து கொண்டு இருப்பதன் மூலம் நீ மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். நீ அவரை பிரிந்து வந்ததற்காக மிகவும் வருத்த நிலையில் உள்ளாய். சரியாக சாப்பிடவும் இல்லை, சரியாக உறங்கவும் இல்லை. யார் உன்னுடன் முதலில் பேசுவது என்ற குழப்பம் உங்கள் இருவரின் மனதிலும் உள்ளது. உங்கள் இருவரும் நீங்கள் ஒருவருக்கொருவர் அதிகமான அன்பு வைத்து உள்ளீர்கள். இருந்தாலும் யார் விட்டு கொடுப்பது என்பதில் நீங்கள் இருவருமே தவறு செய்கிறீர்கள் தங்கமே. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உங்கள் உறவு நீடித்து இருக்கும். யார் முதலில் பேசுவது என்று நீயா இல்லை உன் உயிரான உறவா என்ற குழப்பம் உன்னுடைய மனதிலும் அவருடைய மனதிலும் இருக்கின்றது தங்கமே. நிச்சயம் நீ கவலைப்படாதே. அவராகவே தானாக வந்து உன்னிடம் நாளை பேச போகின்றார். நாளை நடக்க போகும் விஷயத்தை கண்டு நீ அதிர்ச்சி அடைய போகின்றாய். உன்னுடைய உயிரான உறவு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இப்பொழுது நீங்கள் இருவரும் ஒன்றாக சேரும் நேரம் வந்துவிட்டது. யார் முதலில் பேசுவது என்ற தீர்மானத்திற்கு அவர் ஒரு முடிவு எடுத்து விட்டார். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாக என் பிள்ளைகள் நீங்கள் இருவரும் இருக்க வேண்டும் தங்கமே. நீங்கள் இருவரும் இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகிறீர்கள். எக்காரணம் கொண்டும் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலிருந்தும் விடுபட நினைக்காதே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உன்னை வெற்றியடைய நான் வைப்பேன். உன்னுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.